அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பாவில் வள்ளற்பெருமான் எழுதிய உரைநடை பகுதியில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றி சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்று அதை சிந்திப்போம். நேற்று இது ஜீ பசினால் பழிச்ச எப்படி நாம் வந்து எப்படி இப்படி பசிங்களுக்கு நாம் செஞ்சால் ஜீவகாருண்ய ஒழுக்கங்கிறத பற்றி, பசியினால் வருந்துறதே எந்த சமய சாதி ஒழுக்கத்தாராக இருந்தார்களுமே அவங்க அதையெல்லாம் பார்க்காம அவர்கள் பசியை நீக்கிறது ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு பார்த்தா இன்றைக்கி மேலும் தொடர்ந்து பார்ப்போம். சன்மார்க்க ஒழுக்கத்திற்கு ஒத்த சத்துவ ஆகாரத்தால் பசி நிவர்த்தி செய்து கொள்ளத்தக்க மிருகம், பறவை, ஊர்வன, தாவரம் என்ற என்கின்ற உயிர்களுக்கு பசி வந்தபோது பசியை நிவர்த்தி செய்விப்பதே ஜீவகாருண்யம். அதாவது சத்துவ ஆகாரத்தில் தண்ணி அவங்க செடி க பறவை மிருகம் அதுகளுக்கெல்லாம் ஒரு தண்ணி எது வேணாலும் போடலாம். தாவரத்துக்கெல்லாம் தண்ணி விடுறது, இந்த மாதிரி இது செய்கிறது ஜீவகாருண்ய ஒழுக்கம். பசியை நிவர்த்தி செய்து கொள்ளத்தக்க புவனபோக சுதந்திரங்களை பெறுதற்கு உரிய அறிவு இருந்தும் பூர்வ கர்மத்தாலும் அஜாக்கிரதையாலும் அச்சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளாமல் பசியினால் வருந்துகின்ற ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அந்த பசி வருத்தத்தை நீக்கி திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணுவதற்கு காரணமாகிய ஜீவகாருண்யம் என்கின்ற திறவுகோலை கொண்டுதான் மோட்ச வீடாகிய மேல் வீட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்து எக்காலத்தும் அழியாத இன்ப இன்பத்தை அனுபவித்து வாழ வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். ஆகலில் ஜீவகாருண்யம் என்கிற மோட்ச வீட்டு திறவுகோலை காலம் உள்ள போதே சம்பாதித்து கொண்ட சமுசாரிகள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற சாதன சகாயங்களை செய்ய வேண்ட வேண்டுவது இல்லை. எக்காலத்தும் அடையாத இன்ப வீட்டை அடைந்து அவ்வீட்டுக் கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்து நித்திய முக்தர்களாய் வாழ்வார்கள். புண்ணிய பூமிகளை வலம் செய்தல், புண்ணிய தீர்த்தங்களில் ஆடல், புண்ணிய தலங்களில் வசித்தல், புண்ணிய மூர்த்திகளை தரிசித்தல், தோத்திரம் செய்தல், ஜபம் செய்தல், விரதம் செய்தல், யாகம் செய்தல், பூஜை செய்தல் முதலிய சரியை கிரியைகளை செய்கின்ற விரதிகளும் பக்தர்களும் இருடிகளும் உணவை நீக்கி உறக்கத்தை விட்டு விட விடய விஷய சார்புகளை துறந்து இந்திரியங்களை அடக்கி மனோலயம் செய்து யோக சித்தியில் இருக்கின்ற யோகிகளும் அளவிறந்த சித்தி இன்பங்களை பெற்ற சித்தர்களும் நித்தியா நித்தியங்களை அறிந்து எல்லா பற்றுக்களையும் துறந்து பிரம்ம அனுபவத்தை பெற்ற ஞானிகளும் ஜீவகாருண்யம் என்கின்ற திறவுகோலை சம்பாதித்து கொள்ளாதவர்களானால் மோட்சம் என்கிற மேல் வீட்டிற்கு முன்னும் பின்னுமாக ஏறி சமீபத்தில் காத்திருந்து மேலவும் அத்திறவுகோலை, அதாவது ஜீவகாருண்யம் என்கின்ற திறவுகோலை சம்பாதிக்க திரும்புவார்கள் அல்லது கதவை திறந்து கொண்டு மோட்ச வீட்டின் உள்ளே புகுந்து இன்பத்தை அடைந்து வாழ மாட்டார்கள் என்று உண்மையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள். இதனால் அறிவு விளங்கிய ஜீவர்களெல்லாம் ஜீவகாருண்யமே ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு என்றும் அறியப்படும். அன்றியும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை உடையவர்களாகிய அருந்தல் பொருந்தல் முதலிய பிரபஞ்ச போகங்களை அனுபவிக்கின்ற சம்சாரிகளெல்லாம் சர்வ சக்தியுடைய கடவுளருள் கடவுள் அருளுக்கு முழுதும் பாத்திரமாவார்கள். ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் முதலியவைகளை செய்கின்றவர்கள் கடவுள் அருளுக்கு சிறிதும் பாத்திரமாக மாட்டார்கள். அவர்களை ஆன்ம விளக்கம் உள்ளவர்களாகவும் நினைக்கப்படாது. ஜீவகாருண்யம் இல்லாது செய்யப்படுகின்ற செய்கைகளெல்லாம் பிரயோஜனமில்லாத மாயாஜால செய்கைகளே ஆகும் என்று வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள். எல்லா ஜீவர்களும் கடவுள் எல்லா ஜீவர்களும் கடவுள் இயற்கை உண்மை ஏகதேசங்கள் ஆதலாலும் அவரவர் இடங்களில் கடவுள் அருள் விளக்கம் விளங்குவதாலா விளங்குவதாலும் சமுசாரிகளுள் தமது தாய், தந்தை, புணர்ந்தோர், மக்கள், துணைவர் முதலிய குடும்ப மட்டில் பசியாற்றிக் கொள்ளத்தக்க அற்ப சக்தியுள்ள சமுசாரிகள் தாய், பிதா, மக்கள், துணைவர் முதலிய குடும்பத்தாரை பசியினால் பரிதவிக்க விட்டு அயலார்க்கு அயலார்க்கு பசியாற்றத் தொடங்குதலும், தம்மிடத்து பசி வந்த அயலாரை அந்த பசியால் பரிதவிக்க விட்டு தம் குடும்பத்தார் பசியை ஆற்றத் தொடங்குதலும் கடவுள் அருளுக்கு சம்மதம் அல்ல. ஆதலால் தமது குடும்பச் செலவை கூடிய மட்டில் சிக்கனம் செய்து இருதிறத்தார் பசியை நீக்குதல் வேண்டும். அதாவது தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குமே வெளியில் பசியோடு இருக்கிறவங்களுக்குமே நீக்குதல் வேண்டும் என்றும், அற்ப சக்தியினும் குறைவுபட்டு தமது குடும்ப மட்டிலும் பசியாற்றுவிப்பதற்கு பிரயாசையால் மிகச் சிறிய முயற்சியுடைய சமுசாரிகள் தமது குடும்ப மட்டிலாவது பசியாற்றுவித்து கொண்டு தம்மிடத்து பசித்து வந்த அயலார் விஷயத்தில் மிகவும் தயவுடையவர்களாகி அவர் பசியை மற்றொருவரை கொண்டாவது ஆற்றுவிப்பதற்கு தக்க முயற்சி எடுத்து கொள்ள வேண்டும் என்றும், இயல்புள்ள பிரபல சம்சாரிகள் தங்கள் தங்கள் வருவாய்க்கு தக்க வரையில் தாய், பிதா, புணர்ந்தோர், மக்கள், துணைவர், உறவினர், சிநேகர், அதிதிகள், பெரியர், அடிமைகள், அயலார், பகைவர் முதலியவர்களுக்கும் தமது குடும்பத்தை சகாயமாக தேடி தமது குடும்பத்திற்கு சகாயமாக தேடிய பசு, எருமை, ஆடு, குதிரை, தாவரம் முதலிய பிராணிகளுக்கும் பசியை ஆற்றுவித்து திருப்தி இன்பத்தை உண்டு பண்ண வேண்டும் என்றும், விவாகம், புத்திரப்பேறு, தெய்வம் படைத்தல் முதலிய பலவகை செய்கைகளில் வேறு வேறு சடங்குகளும் வேறு வேறு வினோதங்களும் வேறு வேறு பெருமைப்பாடுகளும் குறித்து பொருட்செலவு செய்தலை அமை விடுத்து விவாக விவாகம் திருமணம் அதாவது திருமணம் முதலிய அந்தந்த செய்கைகளிலும் பசித்த ஜீவர்களுக்கு பசியை ஆற்றுவித்து இன்பத்தை உண்டு பண்ணுகின்ற சிறப்பினையே செய்ய வேண்டும் என்றும், அப்படி செய்யில் பசித்தவர் பசி நீங்கி அடைந்த இன்பத்திலும் அநேக மடங்கு அதிகமான இன்பத்தை தாம் அடைவார்கள் என்றும் சத்தியமாக அறிய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். சமுசாரிகள் விவாகம் விவாகம் விவாகம்னா திருமணம் திருமணம் முதலிய விசேஷ காரியங்களில் பந்தலை அலங்கரித்தும் அவ்விடத்தில் வேறு வேறு சடங்குகளை செய்வித்தும் ஆடல், பாடல், வரிசை, ஊர்வலம் முதலிய வினோதங்களையும் அப்பவர்க்கங்களையும் சித்திர அன்னங்களையும் முதலிய பெருமைப்பாடுகளை நடத்தியும் எக்களிப்பில் ஆழ்ந்து இருக்கும் தருணத்தில் பசித்த ஏழைகளின் முகத்தை பார்க்கவும் சம்மதிக்கவில்லை என்றால், இப்படிப்பட்ட சந்தோஷ காலத்தில் தமக்காயினும் தமது மக்கள், துணைவர் முதலியோர்க்கு ஆயினும் ஒவ்வோர் ஆபத்து நேரிடுகின்றது. அப்போது அவ்வளவு சந்தோஷத்தையும் இழந்து துக்கப்படுகின்றார்கள். இப்படி துக்கப்படும்போது அலங்காரம் செய்த பந்தலும் சங்கல்ப விகல்பமான சடங்குகளும் ஆடல், பாடல், வாத்தியம், வரிசை, ஊர்கோலம் முதலிய வினோதங்களும் அப்பவ அப்பவர்க்கம், சித்திர அன்னம் முதலிய பெருமைப்பாடுகளும் அந்த ஆபத்தை தடை செய்ய கண்டது இல்லை. இந்த அந்தந்த சுபகாரியங்களில் உள்ளபடியே பசித்த ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து பசியை நீக்கி அவர்கள் அகத்திலும் முகத்திலும் கடவுள் விளக்கத்தையும் கடவுள் இன்பத்தையும் வெளிப்படச் செய்திருந்தார்களானால் அந்த விளக்கமும் இன்பமும் அத்தருணத்தில் நேரிட்ட ஆபத்தை நீக்கி விளக்கத்தையும் இன்பத்தையும் சத்தியமாக உண்டு பண்ணும் அல்லவா என்று வள்ளற்பெருமான் கேட்கிறார்கள். ஆகலின் விவாகம் முதலிய விசேஷ திருமணம் முதலிய விசேஷ செய்கைகளிலும் தங்கள் தங்கள் தரத்திற்கு ஒத்தபடி பசித்தவர்களது பசியை ஆற்றுவித்து திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணுவது முக்கியம் என்று அறிய வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்ளும். மீண்டும் நாளை பார்ப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.